வணக்கம். டிஎன்பிஎல் எட்டாவது சீசனின் இறுதிப் போட்டியில் லைக்கா கோவை கிங்ஸ் அணியை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வென்ற திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியில் ஐந்து ஐபிஎல் வீரர்கள் உள்ளனர். அவர்கள் இறுதிப் போட்டியில் பேட்டிங் மற்றும் பவுலிங்கில் கலக்கிய அஸ்வின் மூன்று சிக்சர் உட்பட ஐம்பத்தி இரண்டு ரன்கள் அடித்து வெற்றிக்கு முக்கிய பங்கு வகித்தார். இந்த தொடரில் பத்து போட்டிகளில் ஒன்பது விக்கெட்களும் இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு ரன்களும் அடித்துள்ளார். திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியின் முக்கிய சுழற்பந்து வீச்சாளரான வருண் சக்கரவர்த்தி ஐபிஎல்லில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்காக விளையாடி வருகிறார். லைக்கா கோவை கிங்ஸுக்கு எதிரான இறுதிப் போட்டியில் இரண்டு முக்கிய விக்கெட்டுகளை வருண் சக்கரவர்த்தி சாய்த்துள்ளார். இந்த தொடரில் ஆறு புள்ளி ஆறு எக்கனாமிக் ரேட்டில் மொத்தமாக பனிரெண்டு விக்கெட்களை எடுத்துள்ளார். பாபா இந்திரஜித் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐபிஎல் தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்காக விளையாடி உள்ளார். இவர் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியில் சிறந்த பேட்ஸ்மேன் ஆவார். பத்து போட்டிகளில் இரண்டு அரைசதம் உட்பட இருநூத்தி எண்பத்தி ஆறு ரன்கள் குவித்துள்ளார். சந்தீப் வாரியர் ஐபிஎல்லில் குஜராத் டைட்டன்ஸ் அணியின் முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர் ஆவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் ஐந்து போட்டிகளில் மட்டுமே விளையாடி ஆறு விக்கெட்களை எடுத்துள்ளார். டிஎன்பிஎல்லில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியின் விக்கெட் டேக்கராக சந்தீப் வாரியார் திகழ்ந்தார். இறுதிப் போட்டியில் இரண்டு முக்கிய விக்கெட்டுகளை சாய்த்தார். அந்த தொடரில் ஆறு புள்ளி எட்டு ஒன்பது எக்கனாமிக் ரேட்டில் பனிரெண்டு விக்கெட்களை எடுத்துள்ளார். சிவம் சிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்லில் பஞ்சாப் கிங்ஸ் அணியில் இடம்பெற்றிருந்தார். திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியின் தொடக்க ஆட்டக்காரராக விளையாடும் சிவம் சிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎல் தொடரில் ஒரு சதம் மூன்று அரை சதம் உட்பட முன்னூற்றி அறுபத்தி நாலு ரன்கள் குவித்து அதிக ரன்கள் அடித்தவர்கள் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளார். இது குறித்து உங்கள் கருத்து என்ன என்பதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.